என் அன்பு குழந்தையே, நான் சில நாட்களாக உன்னை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வருகின்றேன். குழந்தையே, பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாய வலையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். மகனே, உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் நான் உனக்கு அறிவுறுத்திவிட்டேன். ஆனால் நீயோ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேறத் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்போது உனக்கு ஒன்று சொல்கின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் ஒரு உறுதியான காரணம் இருக்கும். நீ சந்தோஷித்த காலங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இப்போது நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கும் நாட்களுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். நான் என்று உன்னுடைய கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மையை மட்டுமே செய்வேன் என்று வாக்களித்திருக்கின்றேன் அல்லவா? கலங்காதே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும், நடப்பதெல்லாம் நல்லதுக்காகவே நடக்கும் என முழுமையாக நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும் கண்மணி. நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிந்தது. இனி யாரையும் தேடி நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடியே நான் அனைத்தையும் வரவழைப்பேன். நீ காத்திருந்த காலங்கள் எல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் காலங்களை நான் உருவாக்குகின்றேன். பிள்ளையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகன்ற பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. காத்திருந்த நாட்கள் நடக்குமா நடக்காதா என்ற குழப்பங்களின் திரை விலகி உனக்கு சாதகமாக அனைத்தையும் நான் நடத்தி வைக்கின்றேன். வாழ்க்கையில் தங்கமாய் ஜொலிக்கப் போகின்றாய். துயரங்களை விட்டுவிடு. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் முடிந்தே போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் கடந்தே போயின. இனி எதற்காகவும் கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் இரு கண்மணி. பொற்காலம் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாய் வாழப்போகின்றாய். என்னுடைய வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் நல்லதை மட்டுமே நினை. உனக்கு நல்லதை நான் நடத்தி வைக்கின்றேன். சகலமும் பெற்று சந்தோஷமாகவே வாழ்வாய். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். குழந்தையே, இப்போது நடக்கும் விஷயங்களை பார்த்து நீ பயப்படாதே. உன்னுடைய மனதில் எந்த கபடமும் இல்லை என்று உன்னுடைய அப்பா எனக்கு தெரியும். உன்னை சுற்றி சிலர் ஏமாற்றுகிறார்களே, அந்த நம்பிக்கை துரோகிகளிடம் நீ எந்த கோபத்தையும் வெளிக்காட்டாதே. நீ நிம்மதியாக இரு. அவர்களுக்கு உன்னுடைய தந்தையாகிய நான் சரியான பாடம் புகட்டுகின்றேன்.
அவர்களுக்கு அனைத்தையும் நான் புரிய வைப்பேன். உன்னுடைய மனதில் ஏற்பட்ட காயம் என்னுடைய மனதில் ஏற்பட்டது போலதான். உன்னை நம்புகிறவர்களுக்காக நீ உயிரை கூட கொடுக்கலாம். ஆனால் அவர்களுக்கு உன்னுடைய அன்புதான் பொக்கிஷமாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களை ஒருபோதும் நீ மறவாதே. எந்த ஒரு காலத்திலும் உன் மீது அன்பு வைத்தவர்களுக்கு நீ நம்பிக்கை துரோகம் செய்ய வேண்டும் என்று மனதளவில் கூட நினைக்காதே. நீ ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கைக்கு அவர்கள் எப்போது தகுதியில்லை என்று தெரிகின்றதோ அந்த கணமே நீ அவர்களை விட்டு ஒதுங்கிவிடு. யார் மீதும் நீ அன்பு வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அவர்கள் அதே அன்பை உன் மீது வைக்க வேண்டும் என்று நீ யோசிப்பது நியாயம் கிடையாது. நீ உண்மையாக இருக்கும் ஒரு நபர் உனக்கு உண்மையாக இல்லை என்று நீ வருத்தப்படுவது எனக்கு நன்றாக தெரியும். நான் அவர்களை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி உன்னுடைய வழிக்கே நியாயமான முறையில் கொண்டு வருவேன். உனக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் உனக்கு வேண்டாத விஷயங்களை உன்னுடைய கவனத்தில் செலுத்தாமலும் தேவையில்லாத கேள்விகளுக்கு நீ மௌனமாக இருப்பதும் தான் இப்போதைய உன்னுடைய சூழ்நிலைக்கு சரியாக இருக்கும். 1000 பேரை கூட நீ எதிர்த்து நிற்கலாம். ஆனால் ஒருத்தரை கூட நீ எதிர்பார்த்து நின்றால் உனக்கு ஏமாற்றம் மட்டுமே பரிசாக கிடைக்கும். உனக்கு துணையாகவும் உனக்கு ஆதரவாகவும் உனக்கு பக்க பலமாகவும் யாரும் இல்லையே என்று கலங்காதே. உனக்கு எல்லாமுமாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். அதனால் நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த சுப நாளில் ஒரு இனிய வாக்கோடே உன்னை சந்திக்க வந்துள்ளேன். நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறாய். எவையெல்லாம் உனக்கென இருந்தனவோ அவையெல்லாம் உன் கை நழுவி பிறர் வசம் இருக்கின்றது. யாரையெல்லாம் நீ நம்பினாயோ அவரெல்லாம் உன்னை கைவிட்டனர். இப்போது நிராயுதபாணியாக நிற்கின்றாய். இதன் பிறகு நீ எப்படி ஜெயிப்பாய் என்று பலரும் உன்னை கேலி செய்கின்றனர். ஆனாலும் நீ பயப்படாதே என் கண்மணி. உனக்கு முன்னால் நடக்கும் இத்தனை நிகழ்வுகளையும் கண்டு நீ பயந்து கண்களை மூடிக்கொண்டால் உனக்கு பின்னால் பிரம்மாண்டமாக விஸ்வரூபம் எடுத்து பேருருவமாய் இந்த ஏழுமலையான் நின்று கொண்டிருப்பது உனக்கு எப்படி தெரியும்? கண்களை திறந்து பார்த்தங்கமே, உனக்கு முன்னால் நானே அமர்ந்திருக்கிறேன். இதுவரை நீ பார்த்ததெல்லாம் பழைய சோறு. நானோ உனக்கு இதன் பிறகு புதிதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசியும் ஆறும். நீ இதையே நினைத்து சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனக்கு அர்ஜுனன், என்னுடைய பிரியமுள்ள நண்பன். துன்பமெனும் எதிரியை துரத்திட என்னுடைய துணையோடும் என்னுடைய பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார், நானே உன்னுடைய நாராயண கிருஷ்ணன். என்னுடைய பிரியமான என் நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பமும் உன்னை தொட முடியாது. உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழிநடத்தும் போது இதன் பிறகு உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. நீ எவரையும் வெற்றி கொள்ளலாம். ஒரு நிமிடம் நீ கண்களை மூடி என்னை தியானித்து மனதை அமைதிப்படுத்திக் கொள் செல்லமே. நான் எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். நான் எப்போதும் உனக்கு தோள் கொடுக்கும் நண்பன். உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் நான். என் அனுமதி இல்லாமல் உன் வாழ்வில் ஒரு இலை கூட அசையாது என்பதை நீ தெரிந்தும் கூட ஏன் வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? இதற்கெல்லாம் கவலைப்படலாமா? இவை அனைத்தும் உனக்கு மிகப்பெரிய சோதனைகளாக தெரியலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை இவை அனைத்தும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒரு நொடி போதும் இவை அனைத்தையும் எனக்கு மாற்றியமைப்பதற்கு. என்னால் மாற்ற முடியும். ஆனால் இவற்றிலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கின்றன. அதை நீ கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இவை உன் வாழ்க்கைக்கு மிக முக்கிய பாடங்களாகும். பல பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் அதற்கு தீர்வு கிடைக்காமல் நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்னுடைய உதவிக்காக நீ கனத்த இதயத்தோடு பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். வலிமிகுந்த உன்னுடைய இதயத்தை கண்டு என்னுடைய இதயம் உருகாதா என் கண்மணி? நான் உனக்கு உதவிக்காக ஓடி வரமாட்டேன் என்று நினைக்கின்றாயா? தோ இன்று உனக்காகத்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். உன்னை நான் பரிபூரணமாக ஆசிர்வதித்து விட்டேன். இனி உன் வாழ்வு சர்வ மங்கள ஐஸ்வர்யங்களையும் பெற்று சந்தோஷமாக சுபிக்ஷமாக வாழப் போகின்றாய். எல்லாம் சுபமாகவே முடியும். கவலையை விடுத்து நம்பிக்கையோடு.